இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அஞ்சனம் பார்க்காதிருக்க அழைப்பு என்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுல் பெலிஸ்தியரின் பாளையத்தை கண்டபோது, பெலிஸ்தியரின் சேனைகளை கண்டபோது பயந்தான். அவன் இருதயம் மிகவும் தத்தளித்தது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். எனவே சவுல் கர்த்தரிடத்திலே விசாரிக்கும்படியாய் முற்பட்டான், பதில் இல்லை. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை அழைத்து கேட்டான், பதில் ஒன்றும் இல்லை. அது மாத்திரமல்ல, ஊரிமினாலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க அவன் மனதுள்ளவனாய் காணப்பட்டான், ஒரு பதிலும் இல்லை. எனவே இந்த சவுல் ராஜா அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரியை தேடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே அவனுடைய வீரர்கள் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரியை தேடினார்கள். இவர்கள் அவளிடத்திற்கு சென்று சாமுவேலை எழுப்பு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். சவுல் சாமுவேலை அழைப்பிக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அந்த அஞ்ஞானம் பார்க்கிற ஸ்திரீ சாமுவேலை எழுப்பினாள் என்று வேதம் சொல்லுகிறது. வயதான ஒரு கிழவன் தோன்றுகிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே, அங்கே அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்ட மாத்திரத்திலே, அந்த ஆவியினாலே சவுலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்றால், ஆண்டவர் உம்மை புறக்கணித்தார், ஆண்டவர் உம்முடைய ராஜ்ய பாரத்தை நீக்கி போட்டார், உம்முடைய ராஜ்ய பாரத்திலே வேறொருவனை தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை இங்கே கர்த்தரிடத்திலே விசாரிக்கிறான், பதில் இல்லை என்ற உடனே அஞ்ஞானிகளை தேடி ஓடுகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே உம்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் என்ற வார்த்தையின்படியே சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நாம் பயப்படாமல் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் ஒருவேளை ஜெபித்து பதில் இல்லை, அல்லது ஒரு குடும்பத்தை நான் கெடுத்து போட வேண்டும் என்ற எண்ணத்திலே அநேகர் வாழுகிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நாம் கிறிஸ்தவ உலகத்தை பார்க்கின்ற பொழுது அஞ்ஞானம் பார்க்கிற சிலரை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அஞ்ஞானம் பாராதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் நீங்கள் மறந்து போக வேண்டாம். கர்த்தர் தாமதித்தாலும் உங்களுக்கு பதில் கொடுப்பார், உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவார் என்ற நிச்சயத்தோடு கூட நீங்கள் காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு போதுமானவராக இருப்பார். எனவே நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவரே என்னுடைய சூழ்நிலையை மாற்றி போடும், அல்லது எனக்கு எதிராக சத்துரு எழும்பி காணப்படுகிறான், சத்துரு எழும்பி காணப்படுகின்ற அந்த சூழ்நிலையிலே எனக்காக யுத்தம் பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நாம் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சாலத்திலே கொண்டு போய் வைக்கிறார். உங்களுக்கு உண்டான இக்கட்டுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், சத்துருவினால் வருகின்ற போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போட்டு ஒரு மெய்யான சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூழ்நிலையை கண்டு பயப்படாதே. சூழ்நிலைக்குள் ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று விசுவாசி. ஆண்டவர் உனக்கு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை, உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற சத்துருக்களை முறியடித்து உன்னை சாலத்திலே நிறுத்தி உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் சவுலை போல அஞ்ஞானம் பாராதிருக்க ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் அஞ்ஞானிகளை தேடி நாடாதிருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை தேடுங்கள், அவரையே நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.